எப்பா கண்ணே எரியுது, தூக்கமே இல்லை போ. சி, என்னைக்கு இப்படி தூங்காம இருந்ததே இல்லை. போட்டு அழுத்தி எடுத்துருச்சு. நேற்று வேற நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. எத்தனை மணிக்கு தூங்குனாங்க என்னன்னு தெரியல. வேற என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு எட்டு பார்ப்போம். தூங்கிட்டு இருக்காங்க. சரி சரி தூங்கட்டும். தூங்குறவங்கள போய் எழுப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். பாவம் நேத்தெல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. யாருக்கா இருந்தாலும் அவங்க கெட்டவங்களோ நல்லவங்களோ அம்மான்னு வரும்போது பிள்ளைங்கன்னும் போது ஒரு வகை பாசம் இருக்கத்தானே செய்யும். அந்த பயலுக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. அண்ணி அண்ணின்னு நல்லா உயிரா இருக்க பையன். அப்பா பிள்ளையாரப்பா, நீதான்பா அந்த பையனுக்கு நல்லது நடத்தி கொடுக்கணும்.
என்னடி இவ இப்பதான் எந்திரிச்சியா? வாச கூட்டுற நேரமா இது?
அட வா சரோசா, ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை பார்த்துக்க. அதான் காலையில் எந்திரிக்கவே முடியல.
ஏன் படம் பார்த்துக்கிட்டு இருந்தியோ?
ஆமாம் ஆமாம், படம் பார்த்துட்டு தான் மறு வேலை. வெளியில் ஓடுற படம் பத்தாதுன்னு வீட்டுக்குள்ளே வேற படம் பார்க்க சொல்றியே.
வெளியில படமா? என்னடி?
ஏன் உனக்கு தெரியாதா? இந்த ஊரில் தானே இருக்க, இல்லை வெளிநாட்டில் இது இருக்கியா?
இந்த கொழுப்பு தானே ஆகாதுன்றது.
ஏண்டி ராத்திரி இங்கே எவ்வளோ பெரிய அமளி கிமளி நடந்துக்கிட்டு இருக்கு, வீட்டை பிடிக்கிட்டு என்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க எல்லாரும்? ஒருத்தி கூட வெளியே எட்டி பார்க்கல, ஊரே வெளியே தான் இருந்தது.
அட நீ வேற, நாங்க தான் அங்க தோட்டத்துல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதனால எங்களுக்கு உடம்பு அலுப்பா இருக்கா, அதனாலதான் வீட்டுல வந்தோடனே படுத்துறது. உட்காந்து முதல்ல மேல டிவி பாக்குறது இல்லை, ஒன்றும் இல்லை. சாயங்காலம் வர்றதும் தெரியாது. டீயை வச்சு சாப்பிட்டோமா 7, 7:30க்கெல்லாம் படுத்துறது.
சரி சரி
காலையில வேற 5 மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு எந்திரிச்சு போயிடுவான். அதான் வெயில் தான் பல்ல கட்டிக்கிட்டு அடிக்குது, பகல்ல எங்கிட்டு போய் வேலை பார்க்கறது? அதனால வெள்ளனையே எந்திரிச்சு போய் அங்கே வேலையை பார்க்குறோம்.
சரி சரி. என்ன காய் எதுவும் போடுறீங்களா?
நான் மாட்டுக்கு தான் ஏரோட்டி தட்டையை போட்டு விட்டேன். அதான் மாப்பிள்ளை சொன்னாரு, முதல்ல அப்படியே வேலியை சுற்றியும் கீரை செடியை போட்டு நடுவில் இந்த காய்கறி செடியை போட்டு விடுவோம், நமக்கு போக மிச்சம் இருந்துச்சுன்னா வித்துட்டு போவோம் அப்படின்னாரு. அதான் சரிப்பா, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க, அவங்களுக்கு துணையா நம்ம போய் எல்லாம் பார்க்கறோம் வைக்கிறோம்.
சரி சரி. பேங்க் வேலை செஞ்ச பையனை மாடு மேய்க்க வச்சுப்புட்டீங்க. ஆ,
நாங்கள் என்னப்பா ஆசைப்பட்டா வச்சோம், ஜாதக பார்த்தோம், அவங்களுக்கு இப்போதைக்கு இந்த வேலை செட் ஆகாதுன்னாங்க. சரி வீட்டிலே இருந்து என்ன பண்றது, அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து அவங்களா பண்றாங்க, அவங்களுக்கு போய் நம்ம துணைக்கு நிக்கிறோம், அவ்வளோதான். அதுங்க நல்லா இருந்தா தானே நம்ம நல்லா இருக்க முடியும்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். சரி சரி, இல்லைன்னு இல்லாமல் ஏதோ ஒன்று இருக்கே, செய்யட்டும் செய்யட்டும். விவசாயம் பண்ண என்ன கேவலமா? அது இல்லைன்னா நம்ம என்ன சாப்பிட முடியுமா என்ன?
நீ என்னம்மா சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்னது?
அதான் இந்த தங்க இருக்கால, அவ பையனை தான் பாம்பு குத்தி பிடிச்சில்ல.
யாரு அந்த பெரியவனிய? கொத்தணுமில்ல, சாமிக்கு தெரியுமில்ல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு. கொஞ்சம் நான் சாட்டமா ஆடுனா ஆத்தடியாத்தா சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஆட்டம் வரும்ல. பிள்ளைகளுக்கு செய்யற பாவம் தொடர்ந்துல வரும். சாபம் பொல்லாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? என் பிள்ளைக்கு பண்ணுனதுக்கே அனுபவிப்பாங்க.
ஏய் பெரிய பையனுக்கு இல்லடி, சின்னவனுக்கு. பெரிய பையன் தான் ஊரை விட்டு ஓடி போய் ரொம்ப நாள் ஆகுதே.
என்னது ஊரை விட்டு ஓடி போயிட்டானா? ஓஹோ, அதனாலதான் அவன் இங்க காணாமா?
சின்ன பையனை தாண்டி கொத்தி பிடிச்சி பாவண்டி, தங்கமான பையன், நல்ல பையன். அவங்க அப்பா போனா அப்படியே.
ஐயோ கடவுளே, நல்ல பையனே அவன். எந்த வம்பு தும்புக்குமே போய் நம்ம பார்த்தது கிடையாது. வீடு ஒன்று படிப்பொண்ணுன்ட்டுல இருந்தேன். பாரு யாருக்கு எப்படி வருதுன்னு. பண்ணுற பாவமெல்லாம் இவ பண்ற, பிள்ளைகளுக்கு வந்து சேருது. சொல்லுவாங்கல்ல, பெத்தவங்க பண்ற பாவம் பிள்ளைகளை தான் வந்து சேரும்னு. அது சரியா போச்சு போ. கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டமா ஆடுறா, காசு இருக்குன்னு கண்ணா பின்னாமெல்லாம் ஆடிக்கிட்டு தெரிஞ்சா. ஐயோ இப்ப எப்படி இருக்காமா அந்த பையனுக்கு?
என் புருஷன் எல்லாம் அங்கே தான் இருக்காரு. இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. ராத்திரி வந்த ஆளுக்கு சாப்பாடு கூட போட்டு கொடுக்கல. ஐயோ போயேன் போய் என்னாச்சும் ஏதாச்சும் போய் பாரு பாருன்னு அப்படியே வந்த மனுஷனை கொஞ்சம் கூட உள்ள விடலை, அப்படியே அனுப்பி விட்டுப்புட்டேன்.
என்னமோ போ, அவ பண்ற பாவம் அவ வந்து சேரும் போ.
அதுவும் இல்லாமல் அவளுக்குமே ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
அதுதான் ஏற்கனவே நடந்ததாச்சே.
ஆட இல்லடி, நேற்று தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. முந்தா நேற்று அந்த மாதிரி ஆகி போய் ஆப்ரேஷன் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுறாருங்க. சாமி நல்லா கூலி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வாரு, எல்லாத்துக்கும் பண்ண பாவத்துக்கு நல்லா அனுபவிப்பா. அதுவும் என் புள்ளைக்கு பண்ணின பாவத்துக்கு பெத்த வயிறு அன்னைக்கு மட்டும் என் புள்ள கீழே விழுந்து செத்து வித்து போயிருந்தான்னு வச்சுக்க, புள்ளை இழந்துட்டு நாங்க தான் இருந்திருக்கணும். அதுக்கெல்லாம் சேர்த்து கடவுள் கூலி கொடுப்பான். இது கம்மி, இதுக்கப்புறம் தான் அவளுக்கு இருக்குது.
சரி சரி விடு விடு, அவ அங்கே ஏற்ற வீட்டில் தான் இருக்கா. காதலுக்கு இது வந்துச்சுன்னா அதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவா.
யாரு எனக்கு எவ்வளோ பார்த்தும் பயம் கிடையாது. நான் என்ன அவ வீட்டில் திங்கிற சோத்துக்கு போய் நின்னனா, இல்லை துணிமணி இல்லாமல் போய் நின்னனா? எவளோட உழைப்புலையும் நான் திங்கல. இப்போ வரைக்கும் என் புருஷன் உழைப்புலையும் என் உழைப்புலையும் தின்னுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு இருக்குது, கடவுள் கூலி கொடுப்பான். ஆத்தாளுக்கு நான் கெடா வெட்டுறேன்னு வேண்டியிருக்கேன். நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
அக்கா சரி சரி கம்முன்னு இரு. என்ன மகா எந்திரிச்சிட்டியா? ஆ எந்திரிச்சாச்சுக்கா. என்ன ராத்திரியெல்லாம் அழுதுகிட்டே இருந்தாளா? என்ன பண்றா? தூங்கவே இல்லைக்கா, 4 மணி வரைக்குமே அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு தான் சரி படுங்கன்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு இதா தூங்கிட்டு இருக்காங்க. அதான் நான் எந்திரிச்சு வந்தேன். சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணியா, என்ன ஏதுன்னு சொன்னாங்களா? இல்லைக்கா, அவர் ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு போயிட்டாரு. மாமா நம்பரும் என்கிட்ட இல்லை, அண்ணன் நம்பர் இருக்கு தானே, நீங்கள் வேணா பண்ணி பாருங்களே என்ன சொல்றாங்கன்னு. ஆ இந்தா பண்ணி பார்க்குறேன்.
ஏம்மா பால் வாங்குறீங்களாம்மா?
ஆட இல்லடி, நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்த பாலே இதை பார்த்தோன்னே குடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அதுவே கிடக்குது, காய வச்சுருந்தேன்.
ஓ சரி சரி. மகா நீமா?
அக்கா இல்லைக்கா, இப்போதைக்கு கையில் காசு எதுவும் இல்லை. நான் அவர் வந்ததுக்கப்புறம் நான் அடுத்த வாரத்துலேருந்து வாங்கிக்கிறேன்க்கா.
இல்லத்தாச்சி புள்ள, பாலை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
இல்லைக்கா, வீட்டில் வர காப்பி வைப்போம், அது போதும். அட என்னடி நீ பால் வாங்குறதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க? இருக்கட்டும்க்கா.
அப்படி பாலை கூட வாங்கிக்கம்மா, இப்பெல்லாம் கூட காசு தர வேணாம், இருக்கும்போது கொடு.
இல்லைங்கக்கா, எது வாங்கினாலும் காசு கொடுத்து வாங்கணும். கடன் வாங்கினாலும் உங்களுக்கும் சிரமம் எனக்கும் சிரமம். இல்லாத நேரத்தில் கேட்டால் என்னாலையும் கொடுக்க முடியாதுல்ல, அதனால வேண்டாங்கக்கா.
சரி சரிம்மா, சரி நான் வாரேன்.
போயிட்டு வா போயிட்டு வா.
அம்மா.
ஐயோ டீ கதிரு, இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த ஆளு இது வெளியே வந்துருவது, ஒரு பூட்டை போட்டுருவோம்.
டேய் தம்பி, இந்த நேரத்தில் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க, போடா. உங்க அப்பா கண்ணில் கீது மாட்டின அவ்வளோதான், ரெண்டு பேத்தையும் உரிச்சிருவாரு இங்கேயே.
அம்மா, அவர் நேரத்துக்கு எந்திரிச்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் வந்தேன்.
ஐயோ கடவுளே, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
எதுவும் பண்ணல, இதை கொடுத்துட்டு போவேன்னு தான் வந்தேன். இந்தா.
இது என்னடா நகை மாதிரி இருக்கு?
நகை மாதிரியெல்லாம் இல்லை, நகை தான்.
என்னடா தங்கமா?
ஆமாம்மா, தங்கம் தான்.
ஏது இது?
எல்லாம் உன் மருமகளோட தான்.
ஐயோ மருமவளதான், எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ, இதெல்லாம் வேண்டாம்டா.
ஐயோ அம்மா, நானும் உன் மருமகிட்ட சொன்னேன். ஆனா என் நாத்தனார் கல்யாணம், என் மாமனார் கஷ்டப்படுவாரு, என் அத்தையும் கஷ்டப்படுவாங்க. நீங்க ஏதோ அங்க இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு பண்ணுவீங்க, நீங்களும் இங்க இருக்கீங்க, இப்போ உங்களுக்கும் வேலை இல்லை, அதனாலதான் சொல்லிட்டு அவகிட்ட இருந்த 3 பவுன் நகையை கொடுத்தா, இதை வச்சுக்கோங்கம்மா.
தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா. ஐயோ இது வேண்டாம்டா, வேண்டாம், எடுத்துட்டு போ.
ஏம்மா, அவ ஒன்றும் நினைக்கலம்மா, அவன் நாத்தனார் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி கொடுக்குறா.
கொடுக்கறதெல்லாம் நல்ல விஷயந்தான்டா, நான் தப்புன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்கள் அப்பா ஏற்றுக்கவே இல்லை மருமகளா. அப்படியாப்பட்ட புள்ள கொடுக்கும்போது உங்கள் அப்பா வேணான்னு சொல்லுவாருடா.
ஏம்மா, நகையை வித்தியா கொடுத்தான்னு சொல்லாத, நீயா சேர்த்து வச்சதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளி, சரியா?
இல்லைடா, உங்கள் அப்பா கிட்ட நான் பொய் சொல்ல முடியாதுடா, கண்டுபிடிச்சிருவாருடா.
ஏதோ ஒன்று பண்ணுமா, நான் வரேன்.
ஏய் டேய், ஷோ கடவுளே, சொல்றத கூட கேட்காம போறானே, இதை நான் எங்கன்னு வச்சு பாதுகாப்பேன்? ஐயோ ஆண்டவனே, இந்த மனுஷன் அந்த பிள்ளைய மருமகளா ஏத்துக்க மாட்டேன்றாரு. ஆனா அந்த புள்ள இவருக்காக இவர் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தாங்கிட்டு இருக்க நகையை கொடுக்குறா. இந்த ஆளுக்கு எப்பதான் இந்த பிள்ளைங்க மனசு புரிஞ்சு ஏத்துப்பாருன்னு தெரியல. கையில கூப்பிடுங்க.
ஐயோ, நான் கூப்பிடலப்பா, இந்த விஷயத்த பத்தி பேசவே எனக்கு பயமா இருக்கு. அம்மா வச்சு புள்ளையாச்சு, நீங்க ரெண்டு பேருமே ஏதோ முடிவு பண்ணி பேசுங்க.
கையில கையில.
மா சொல்லுங்கம்மா.
எம்மாடி, இன்னைக்கு உன்னை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க.
மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்களா? அம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்றதே உங்களுக்கு புரியுதா புரியலையா?
நீ சொல்கிறது எங்களுக்கு புரியுதோ புரியலையோம்மா, நான் சொல்கிறது உனக்கு நீ புரிஞ்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இத்தனை நாள் வரைக்கும் உன் விருப்பம் உன் விருப்பம்னு முக்கியம்னு நான் முடிவு பண்ணி தான் இப்படி இருக்கேன். நீயும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற, இப்படியே இருந்து எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு அது புரியுதா புரியலையான்னு தெரியல. பெத்த பிள்ளையோட வாழ்க்கையை நம்மளே அழிச்சிட்டோமேனு ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியில் நாங்கள் ரெண்டு பேரும் நொந்துக்கிட்டு இருக்கோம். நீயும் இப்படியே இருக்க. உன்னோட நிலைமை புரிஞ்சு உன்னை ஏற்றுக்கணும்னு ஒரு பையன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அந்த குடும்பத்துக்கு நாங்களும் எவ்வளோதான் பதில் சொல்கிறது? இன்னைக்கு அவங்க வாராக, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடியாகு.
அம்மா என்னம்மா அப்படி உங்களுக்கு பாரமா இருக்குன்னா சொல்லுங்க, நான் வீட்டை விட்டு வேணா போயிடுறேன். ஆனா என்னால இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போக முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அவ்வளோதானே? உன்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவ்வளோதானே? அப்போ நான் உயிரோடு இல்லைன்னா உனக்கு பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
அப்பா என்னப்பா இவங்க என்னப்பா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க?
எம்மாடி, நீயுமே புரிஞ்சுக்கம்மா, ஏதோ முதல் தடவை நாங்க தப்பு பண்ணிட்டோமா, ஆனா இந்த தடவை தப்பே நடக்காதுமா.
அப்பா, மொத தடவை தப்பு பண்ணீங்க, ரெண்டாவது தடவை அது தப்பா தானேப்பா போணுச்சு. மூணாவது தடவை மட்டும் எப்படிப்பா சரியா போகும்? எனக்கு கல்யாண வாழ்க்கையே வேண்டாம்ப்பா. நான் உங்க கூடயே உங்க பிள்ளையே இப்படியே இருக்கணும்னு தான்ப்பா ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணாதீங்கப்பா. எனக்கு வேண்டாம்ப்பா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையே வேண்டாம்.
ஏம்மா, முதல் கோணல் முற்றும் கோணமாவே தான் இருக்குமா? என்னைக்கு சரியா இருக்காதா? உனக்கு என்னைக்கு எது கிடைக்கணுமோ அதுதானே கிடைக்கும். கிடைக்கக்கூடாதுன்ற விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுனாலும் அது எப்படியாவது தட்டிக்கிட்டு தான் போகும். ஆனால் இந்த தடவை இது உனக்கு நிலைக்கும்னு எங்கள் எல்லாத்துக்குமே தோணுது. தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறத கேளுமா. அப்படி உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, நான் இனிமேல் இந்த உலகத்திலே இல்லை, இப்பயே ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்து போயிடுறேன்.
ஓ அப்பா, என்னப்பா இவங்க பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. என்னால முடியலப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் அலங்காரம் பண்ணி ஆடை கூட்டிட்டு வந்து அறுக்கிற மாதிரி சபையில வச்சு எல்லாரும் முன்னாடி நிக்க வைக்கிறீங்க. ஆனா கடைசியில என் கல்யாணம் தப்பா போகுது, நிச்சயம் ஆகி கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க. என்னோட நிலைமையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
எம்மாடி, இத்தனை தடவை வேணால் தப்பாக போயிருக்கலாம், ஆனால் இந்த தடவை தப்பாக போகாது. அப்படி எதுவும் தப்பாக போணுச்சுன்னா அதுக்கப்புறம் நானே உசுர விட்டுறேன். இது உன் மேலே சத்தியம். போதுமா?
அம்மா, நீங்களும் அப்பாவும் நல்லா இருக்கணும்பா. ஏமா உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது? நான் உங்க பிள்ளைய உங்க கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
உனக்கு கல்யாணம் காட்சி பண்ணி நல்லபடியாக பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த ஒரு தடவை மட்டும் எனக்காக பண்ணு. நான் உங்ககிட்ட பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எதுவுமே நான் கேட்டது கிடையாது. இந்த ஒரு தடவை கேட்குறேன், தயவு செஞ்சு அம்மாவோட ஆசையை புரிஞ்சு இந்த ஒரு தடவை மட்டும் சரின்னு சொல்லுமா. அந்த மாப்பிள்ளையை கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். அவரோட கேரக்டர் என்னன்னு உனக்கு தெரியும். உனக்கு பிடிச்சவராகவும் உனக்கு தெரிஞ்சவராகவும் தான் இவர் இருப்பார். கிளம்புமா, எனக்காக கிளம்புமா. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாம் கிளம்பிட்டாங்கம்மா.
என்னங்கப்பா, ராத்திரி பையன் எதுவும் தூங்க விட்டுட்டீங்களா?
இல்லையா, வாங்க வாங்க. இல்ல இல்ல, முழிக்க வச்சேதான் பாத்துக்கிட்டு இருந்தோம்.
கொஞ்சம் நவருப்பா, பையன் கண்ணு நல்லா பளிச்சுன்னு இருக்கு. விஷம் இறங்கிருச்சு போல இருக்கு. எப்பா, இனி எந்த குறையும் இல்லையா? பையனுக்கு தெளிவடைஞ்சிருச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணிருப்போம்னு கூட தெரியலையா. அந்த நேரத்துல கத்தி எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. கையும் ஓடல, காலும் ஓடல. சந்தோஷத்தை இங்க வாங்க இங்க வாங்கன்னு கூட்டிட்டு வந்தான். இல்லைன்னா என்ன பண்ணிருப்போன்னு கூட புரியலையா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? பையனை நல்லா பத்திரமா பார்த்துக்கங்க. வெள்ளி செவ்வாயில போய் நாகராஜ கோயிலில் ஒரு முட்டையும் பாலையும் வச்சு கும்பிட்டுட்டு ஒரு 3 வாரத்துக்கு விளக்கு போடுங்க. சரிங்களா?
சரிங்கய்யா.
என்னப்பா இந்த தம்பி கீழே படுத்து கிடக்கு, உள்ள வந்து படுத்திருக்கலாம்ல? இல்லை ஒரு பாயத்துல வந்து எடுத்து போட்டிருக்கலாமா? இப்படி படுத்திருக்க அப்படி? அதான் அப்படியே தூங்கிட்டாரு. சரி சரி, பால் கறந்து வச்சிருக்கேன், டீ வச்சுக்கிறேன், வாங்க எல்லாம் டீ குடிப்பீங்க.
சந்தோஷ், நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கூட தெரியலப்பா. அந்த நேரத்துல என்ன பண்ணிருப்பேன்னு தெரியல.
முத்து, உனக்கு ஒன்றும் இல்லை சாமி. உனக்கு பிடிச்ச கரகம் எல்லாம் போச்சு, ஒன்றும் இல்லை, சரியா?
ம், சரிப்பா. வீட்டில் வேற அவங்க பதறிட்டு இருப்பாங்க. ஃபோனை போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவா பெரியப்பா.
சொல்லியா, சொல்லு. தங்கமும் வேற அழுதுகிட்டே கடந்தா. சொல்லிரு சொல்லிரு.